பெரும் மழை வெள்ளத்தால் ஆதிச்சநல்லூர் பகுதியானது பாதிக்கப்பட்டு இருக்கிறதா என்பது குறித்து தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி எம்பி மேயர் ஜெகன் பெரியசாமி சிறபைகொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் ஊர்வசி அமிர்தராஜ் ஆகியோர் ஆய்வுப் பணிகளில் களம் இறங்கினார்கள் அந்த ஆய்வில் ஆதிச்சநல்லூர் பகுதியில் மழை வெள்ளமானது வந்தது சென்றது என்கின்ற தகவல்தான் கிடைப்பட்டிருக்கிறது ஆனால் பெருமளவில் பாதிக்கப்படவில்லை என்கிற சித்தாந்தத்தை சொல்லியிருக்கிறார்கள் மேலும் மழை வெள்ளமானது மக்களுக்கு நல்லது மழை வெள்ளமானது பயிர்களுக்கு நல்லது ஆனால் அவை இப்படி முழுவதும் மழை வெள்ள பாதிப்பால் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது அதே போ நேரத்தில் இங்கே ஆதித்த நடந்து கொண்டிருக்கக்கூடிய அகழ்வாராய்ச்சிகள் என்பது நம்முடைய தொன்மையை நம்முடைய மக்களின் வாழ்வியலை இந்த உலகத்துக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான இடம் ஆதிச்சன்கு அதில் வந்து ஆன்சைட் மியூசியம் அதை வந்து சமீபத்திலே உருவாக்கி அதற்கு மிக அதிகமாக பாடுபட்டு இங்கே இருக்கக்கூடிய அதில் ஆர்வம் இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து பாடுபட்டு ஒன்றிய அரசின் உதவியோடு இந்த ஆன்சைட் மியூசியம் அமைக்கப்பட்டது ஆனால் இந்த மழை காலகட்டத்திலே வெள்ளப்பெருக்கால் வந்து அந்த அகழ்வாராய்ச்சி செய்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த காட்சி பொருட்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது இனிமேல் இப்படி ஒரு மழையோ வெள்ள பாதிப்போ வரக்கூடிய இயற்கை சீற்றத்தால் பாதிக்க பொருட்கள் வரக்கூடிய இந்த சூழ்நிலையிலே இந்த அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்ட பொருட்களுக்கு பாதிப்பு வராமல் அதை பாதுகாக்கக்கூடிய அளவிலான எல்லா வழிவகைகளும் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது ஏன்னா தண்ணி வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த பழைய கால பானைகள் தாழிகள் எல்லாமே வந்து உடையக்கூடிய ஒரு சூழல் கீழே விழக்கூடிய சூழல் தண்ணி மெதுந்து வரக்கூடிய ஒரு சூழல் அப்போ அது உள்ளே இருக்கக்கூடிய அந்த பொருளெலாம் சகதியாகி இருக்கக்கூடிய ஒரு சூழல் இதெல்லாம் உருவாகியிருக்கு இனிமேல் இதை வராமல் இதெல்லாம் பாதுகாப்பதற்கு சயின்டிஃபிக்காக என்ன வழிமுறைகள் இருக்கோ அதை கையாண்டு இந்த இடத்தை பாதுகாப்பாக வைக்க வேண்டும் என்றுதான் எல்லாருடைய முக்கியம் மேடம் தமிழக அரசு சார்பில் சிவகலையில் அகலாய் பண்ணியிருந்தாங்க அந்த குழிகள் அவ்வளவுமே இன்னும் தண்ணி தான் இருக்குது அதை எடுக்கிறதுக்கான நடவடிக்கை எதுவுமே எடுக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டு அந்த பகுதியில் இருக்குது மேடம் எடுத்துக்காம இருக்காங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து அந்த இடத்தை பாதுகாப்பதற்கான எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படியும் இருந்தால் நான் நிச்சயமாக அதிகாரிகளிடம் அதை பற்றி